அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். பரமயோகி வீச்சுவலை ஈரோட்டில் இருந்துட்டு நம்ம ரமேஷ் ராஜா அப்படின்ற ஒரு அனுப்பியிருக்காப்புல. நம்ம ஏற்கனவே ஒரு வலை வந்து கொடுத்து நிறைய டைம் வந்து சர்வீஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இப்பயும் சர்வீஸுக்கு தான் வந்திருக்கு. அவர் ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்காரு, ஈரோடு ஃபிஷர்மேன் அப்படின்ட்டு. முடிஞ்சு அதுலேயும் போயிட்டு நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இதை நம்ம மேக் பண்ணிட்டுமே நம்ம என்ன பண்ணணுன்றதையும் சொல்கிறேன். இந்த வலையை பார்த்தா தெரியும் நினைக்கிறேன். இதில் வந்துட்டு நம்ம ஒரு இரும்பு மணி எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாரு. ஒரு நியூ இயரில் வந்துட்டு நம்ம பாண்டிக்கு வந்துட்டு கொடுத்துட்டு போனார். ஸோ இதை நம்ம மறுபடியும் மேக் பண்ண போகிறோம். அதாவது இரும்பு ஈயம் கலந்துருக்கும். இந்த பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. ஸோ இந்த வலையை தான் நம்ம வந்து சர்வீஸ் பண்ண போகிறோம். எப்படி சர்வீஸ் பண்ணி எப்படி முடிச்சிருக்கோன்றதை வீடியோ கடைசியில் பாருங்கள். வாழ்க யோகம், யோகம் பண்ணட்டும். அடுத்த பகுதியில் கண்டிப்பாக.